அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதாங்க அந்த கிளாக் டவர். நாங்கள் உம்ராவுக்கு போயிருந்து அடுத்த நாள் காலையில் ஃபஜ்ர். இது ஃபஜ்ரில் வந்து வாங்க சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வந்து தொழுவ போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் எங்கள் ரூம்மேட்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுதான் நாங்கள் இருந்த ஹோட்டல். செம்மையாக இருந்துச்சு. இங்கேருந்து அந்த பக்கத்தில் தான் அந்த கிளாக் டவர் தெரியுதுல்ல, அதுதான் வந்து ஹரம் ஷரீஃப் இருந்துச்சு. நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான். இங்கேருந்து நடந்து போகிறதுக்கு ஹாஃப் அன் ஹவர். அங்கே உள்ளே போய் நடக்கணும் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப நீளம். ஓகேங்களா? இதுதான் இப்போ நாங்கள் இருந்த ஹோட்டல். இது ஹோட்டல் ரிசப்ஷன். அங்கேயே டிவி வச்சுருந்தாங்க. லைவில் வந்து அங்கே என்ன நடக்குதோ இங்கே நம்ம இங்கேயே அப்படியே பார்க்கலாம். நான் கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் ரூம்மேட் வரதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க வந்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பாருங்கள், ஃபஜ்ருக்கே எவ்வளோ அங்கே கூட்டம் இருக்குது பயங்கரமாக. தஹஜுத் படிச்சுட்டு எல்லாம் ஃபஜருக்கு அங்கேயே வெயிட் பண்ணிட்டுறாங்க போல். பார்த்தீங்களா, நாங்கள் போயின்ட்டுருக்கோம். அந்த கிளாக் டவர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கூடாரம் மாதிரி, அதாவது லைனாக போட்டிருந்தாங்க. அங்கேயே ஒரு ஜமாத் மாதிரி வந்து அங்கேயே தொழுதுட்டு இருந்தாங்க. அங்கே ஃபுல்லாகிடுச்சு. அங்கே போய் எங்களால் நிற்க முடியல. இப்போ பாருங்கள், எல்லாம் போயின்னு இருக்காங்களா. கொஞ்சம் எங்களுக்கு டைம் ஆகிடுச்சின்னு சொல்லி அப்புறமா நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் ஹோட்டல் வெளியிலேயே வந்து முசல்லாவை போட்டு அங்கேயே நாங்கள் தொழுதுட்டோம். உள்ளே போகிறதுக்குள்ளே இப்போ நம்மளுக்கு அந்த ஜமாத் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேயே தொழுதுட்டோம். இது இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டுக்கு நடுவில் இருக்குல்ல, அதுதான் உள்ளே வந்து நம்ம ஹரம் ஷரீஃப் உள்ளே போகிறதுக்கு. இப்போ எல்லாம் காலையில் வந்து எல்லாம் ஃபஜர் படிச்சுட்டு எல்லாம் ரூமுக்கு போகிறாங்க. நிறைய பேர் வந்து தஹஜுத்க்கு போயிட்டு காலைல வந்துடுவாங்க. இது காலைல ஆகிடுச்சு. சரி, நாங்கள் ஒன்றா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டே போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ கிளம்புறோம். இந்த ரெண்டுக்கு நடுவில் இருக்குல்ல, அதுக்குள்ளே தான் போகணும். இது கிளாக் டவர் பேக் சைடு தான் இருக்குது. பாருங்கள், நாங்கள் போயின்ட்டுருக்கோம். இப்போ தான் நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிறோம். உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே இங்கேருந்து அவ்வளோ தூரம் நடந்து போகணும். இங்கே தெரியுது பார்த்தீங்களா, எதிரில் அவ்வளோ தூரம் நடந்து போகணும். நம்ம இங்கே வரைக்கும் வந்து செருப்பு போட்டுட்டு போகலாம். செருப்பை வந்து இங்கே வரைக்கும் போட்டுட்டு போகலாம். நம்மளுக்கு எதுவும் தான் அங்கே என்ன சொல்கிறது, வெயில் அந்த மாதிரி கால்லாம் சுடுறதுக்கெலாம் இல்லை. சும்மா ஒரு பாதுகாப்பாக கூட போட்டு போகலாம். இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே நிறைய கேட் இருந்துச்சு. நம்ம ஒவ்வொரு கேட்டாக தான் போகணும். உம்ரா கேட்டுன்னு ஒன்று தனியாக இருந்துச்சு. உம்ராக்காக போகிறவங்க அந்த கேட்டுக்குள்ளேருந்து போகலாம். இதுதான் வந்து அந்த ஹரம் ஷரீஃபு. காலையில் அங்கே முடிச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் அவங்கவுங்க ரூமுக்கு வந்துட்டு இருந்தாங்க. இது இன்னும் பக்கத்தில் இருக்க அந்த ஹோட்டல். இங்கே பார்த்தீங்கன்னா க்ளீனிங் நடந்துருந்துச்சு. ஃபஜர் முடிஞ்ச அப்புறம் இங்கே க்ளீனிங்கு அதெல்லாம் நடந்துருந்துச்சு. க்ளீனிங் முடித்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு வண்டி மாதிரி போகுது. அது உடனே வந்து வைப் பண்ணுது. அது அங்கே உடனே தொடச்சிடுறாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து குரான் நல்லா சொல்லி காமிக்கிறான், இந்த இடத்த ரொம்ப தூய்மையாக வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு. அதனால் அப்போதைக்கு அப்போ உடனே உடனே அங்கே க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பின்னாடியே ஒரு வண்டி பாருங்கள், வைப் பண்ணுது பாருங்கள். அந்த கொஞ்சம் தண்ணி கூட இருக்காது அதில். அந்த வண்டி மாதிரி வந்து அது ஃபுல்லாக அப்படியே தொடச்சிட்டு போயிடும். இப்போ நாங்கள் இங்கேருந்து அங்கே நடக்கணும். திருப்பி அங்கேருந்து இப்போ உள்ளே போகிறோம். உள்ளே பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள், எதிரில் தெரியுது பார்த்தீங்களா ஒரு கருப்பு கலர், அதுதான் காபா, காபத்துல்லா.
அங்கே வரைக்கும் இப்போ நம்ம நடக்கணும். நம்ம இங்கே போகணுன்னா, நம்ம அந்த காபாவை பார்க்க போகணுன்னா இதெல்லாம் நம்ம கடந்து போகணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம போகிறதுக்கு முன்னே நம்ம திடகாத்திரமாக இருக்கணும். இல்லைனாலும் அங்கே அல்லாஹ் நம்மளுக்கு அந்த ஒரு ஒரு வலிமையை கொடுத்துட்றான். இன்ஷா அல்லாஹ் அங்கே பார்த்து அடுத்த எபிசோடில் நான் இது வந்து ஃபுல்லாக காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் போயின்ட்டுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாருமே வந்து அதை அல்லாஹ் நசீபாக்கி தரணும்.